வணக்கம். ஃப்ரீ அட்வைஸ் சீரீஸில் இந்த வீடியோவில் கோல்டு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக, அது ஒரு சேஃபான முதலீடான்றதை அஸ்ட்ராலஜிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பேச போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், கோல்டுனாலே வந்து ஒரு க்ரேஸ் தான் இல்லை, எஸ்பெஷலி ஃபார் இந்தியன்ஸ். அதுவும் பெண்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அந்த ஷைனிங்கான வைப்ரண்ட்டான எல்லோ மெட்டலை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது நம்ம அதை யூஸ் பண்ணுறதை நிறுத்தவே மாட்டோம். அதுலேயும் நம்ம இந்தியன்ஸ்க்கு இது வந்து ஒரு கலாச்சாரம், மரபு, இமோஷன். இது வந்து என்னோடய தாத்தா போட்ட மோதிரம், இது என்னோடய அம்மாச்சியோட செயின், இது எங்கள் அம்மா கொடுத்த கம்மல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேல்யூபிள்க்கு, அதாவது அந்த ஒரு அசர்ட் கிளாஸ்க்கு நம்ம இன்னும் ஒரு இமோஷ்னல் வேல்யூ ஆட் பண்ணி அதை நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இது இன்றைக்கி நேற்று கிடையாது. நம்ம சங்க காலம், இலக்கிய காலத்திலிருந்து தங்கத்தை எக்ஸ்டென்சிவாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம் அப்படின்றதுக்கான நிறைய ப்ரூஃப் இருக்குது. அதே மாதிரி நம்மளோட பழைய நூல்கள், அது கிமு கிபின்னு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இயற்றப்பட்ட நூல்களில் கூட தங்கத்தை பற்றி பொன் அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணி நிறைய பேசியிருக்காங்க. பொண்ணை உயர்வாக சொல்லியிருக்காங்க. அதை விட அதிகமாக வந்து உயர்வான விஷயங்களை இந்த தங்கத்தோட ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்கன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்றைய அளவுலேயும் நம்ம வந்து ஒரு மனிதரை பண்பாளனாக இருக்கார், மரியாதைக்குரியவராக இருக்கார், உயர்வானவராக இருக்கார், நல்ல குணங்கள் படைச்சிருக்காரு அப்படின்னா அவரை வந்து தங்கமான மனுஷன்பா இவர் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு குழந்தைய கொஞ்சும் போது கூட என் தங்கம், பவுனு, பொண்ணு அப்படின்லாம் சொல்லி கொஞ்சுறோம். ஒரு கல்யாணம், காது குத்து, தாய் மாமா முறை, சீருன்னு எதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நம்ம வந்து தங்கத்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அதை ஒரு கிஃப்டாக கொடுக்கறது, அதை ஒரு முறையாக செய்கிறது. நம்ம ஒருத்தவங்களுக்கு மொய் வச்சோம் அப்படின்னா அவங்க இன் ரிட்டர்ன் நமக்கு வந்து ஒரு தங்கத்தை மொய்யாக வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு நம்ம தங்கத்தை புழக்கத்திலே வச்சுருக்கோம். இன்றைக்கும் நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டாகிய ஜல்லிக்கட்டாக இருக்கலாம், அல்லது உலகத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒலிம்பிக்காக இருக்கலாம், அல்லது எந்த ஒரு விளையாட்டு போட்டியுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரைஸுன்றது கோல்டாக கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு வின் பண்ணுறவங்களுக்கு வந்து தங்கப்பதக்கம், தங்க கேடயம் அப்படின்றது மாதிரி கொடுக்குறாங்க. நம்ம வாழ்வியலில் கோல்டு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ரோல் ப்ளே பண்ணுதுன்னு யோசித்தோம் அப்படின்னா பாயிண்ட்ஸ் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும், உதாரணங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். பட் அதுக்கு இந்த வீடியோ பத்தாது. ஸோ இவ்வளோ ஹைப் இருக்கக்கூடிய இந்த தங்கம் வந்து ஓவர் ரேட்டடாக அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. கோல்டுன்றது ஒரு குளோபல் கரன்சி, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதாவது இந்தியாவில் நீங்கள் 100 ரூபாய் நோட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை அமெரிக்காவில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அது வெறும் பேப்பர் தான், அதுக்கு எந்த வேல்யூவும் கிடையாது. ஆனால் இந்தியாவில் இருக்க கோல்டும் கோல்டு தான், அதே கோல்டு அமெரிக்காவுக்கு போனாலும் கோல்டு தான், உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் கோல்டுன்றது கோல்டு தான். அதோட வேல்யூன்றது மாறவே மாறாது. உலகத்தில் எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும், யார் ஆட்சி பண்ணாலும், எந்த ஒரு க்ரைசிஸாக இருந்தாலும், இன்ஃப்ளேஷனாக இருந்தாலும் நீங்கள் தங்கம் வச்சுருக்கீங்கன்னா கவலைப்பட தேவையில்லை, நீங்கள் சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நம்ம எத்தனையோ கதைகளை கேள்விப்படுறோம். எவ்வளோ மக்கள் அகதிகளாக நாடு விட்டு நாடு போய் தங்கத்தை வச்சுருந்ததுனால அவங்களோட லைஃப் அங்கே ஈஸியாக இருந்தது அப்படின்ற கதைகளை கேள்விப்படுறோம்.
ஏன் நம்ம டிமானிட்டைசேஷனே ஒரு பெரிய உதாரணம். இந்த 500 ரூபாய் நோட்லாம் செல்லாதுன்னு அறிவிச்சாங்க இல்லையா, அந்த டைம்லலாம் வந்து 500 ரூபாய் நோட்டுன்றது இந்தியாவிலேயே வெறும் பேப்பர் தான். ஸோ அந்த டைமில் கூட எந்த டைம்லேயுமே வந்து கோல்டுன்றது கோல்டு தான், அதோட மதிப்பு குறையவே குறையாது. அதனால தான் உலக நாடுகள் எல்லாமே வந்து டன் கணக்கில் கோல்டை ரிசர்வ் பண்ணி வச்சு தங்களோட நாடு எவ்வளோ வெல்தியானது அப்படின்றத தெரியப்படுத்துகிறாங்க. உதாரணமாக அமெரிக்கன் கவர்மெண்ட் 8000 டன் தங்கத்தை யூஎஸ் ஃபெடரல் பேங்க்கில் ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. ஜெர்மனியில் அவங்களோட கவர்மெண்ட் 3000 டன்ஸ் ஆஃப் கோல்டை ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. More than that in fact. India பார்த்தோன்னா 800 டன்னுக்கு மேலே கோல்டை ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ தங்கம் ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, இது இயற்கையிலே கிடைக்கக்கூடிய அரிதான மெட்டல், துருப்பிடிக்காது, மக்காது. இதை நீங்கள் செயற்கையாக உருவாக்கவே முடியாது. ஆக்சுவலாக 500 வருஷங்களாக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க ஒரு சிந்தட்டிக் கோல்டை உருவாக்கிட முடியுமா அப்படின்னு. ஆனால் அதுக்கு சாத்தியம் கிடையாது. இப்போ நீங்கள் வைரமே எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய லேப் க்ரோன் டைமண்ட்ஸ் தான் இப்போ எல்லா கடைகள்லையுமே விற்கிறாங்க. அதை வந்து ரொம்ப எக்ஸ்டென்சிவாக விளம்பரம் பண்ணி விற்பனை பண்ணுறாங்க. அது வந்து இயற்கையானது கிடையாது, ஃபேப்ரிகேட்டட். பட் நீங்கள் தங்கத்தை அந்த மாதிரி ஒரு செயற்கையாக உருவாக்கவே முடியாது. நம்ம தங்க விலையோட வரலாற்றை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து எப்போவுமே உயர்ந்துக்கிட்டே தான் வந்திருக்கு. இடையில விலையில ஏற்ற இறக்கங்கள் இருந்திருந்தது அப்படின்னா கூட அது காலப்போக்கில் ரொம்ப குறுகிய காலத்துக்குள்ளேயே வந்து அந்த விலையும் கரெக்டாகியே தான் வந்திருக்கும். கரெக்டாக இருக்கும் அப்படின்னா என்னென்னா, உலக பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி தங்கத்தினுடைய மதிப்பும் உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, தோராயமாக ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு கோல்டு பாரும் இன்னொரு 25 லட்ச ரூபாய்க்கு ஒரு நல்ல காரும் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா, இன்றைய நாளில் அதே காரை நீங்கள் பிராண்ட் நியூவாக வாங்கணுன்னா 30 லட்ச ரூபாய் உங்கள் கையில் இருக்கணும். அதே 1 கிலோ தங்கத்தை வாங்கணும் அப்படின்னா 80 லட்ச ரூபாய் கையில் இருக்கணும். சரி, இப்போ ஜாதக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா தங்கம் ஒருத்தருக்கு சேரணுன்ற பிராப்தம் இருக்கணும்னா அவங்களுக்கு குரு வலுத்திருக்கணும். பொன் அப்படின்னா நமக்கு தெரியும் தங்கம். 9 கிரகங்கள்லேயுமே பொன்னவன் என்று அழைக்கப்படக்கூடியவர் குரு தான். தங்கத்தை ரூல் பண்ணக்கூடிய கிரகம் வந்து குரு. அவருடைய நிறமே வந்து இந்த பொன்னிற மஞ்சள், கோல்டன் எல்லோன்னு சொல்கிறோம் இல்லையா, ஷைனிங்கான அந்த கோல்டன் எல்லோ தான் அவரோட கலர். ஒரு ஜாதகத்தில் மற்ற 8 கிரகங்களும் நிலைமை சரியில்லாமல் இருந்தால் கூட குரு மட்டும் வலுத்திருந்தாலே அந்த ஜாதகன் பிழைச்சிக்குவான். ஒரு நல்ல ஜாதகத்தில் கண்டிப்பாக குரு வந்து கெட்டிருக்க மாட்டார், பீடிக்கப்பட்டிருக்க மாட்டார். எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்யும்போது கூட குரு சுக்கிர முடக்கு நாளில் பண்ண மாட்டாங்க. அதாவது குரு சுக்கிரன் 2 பேருமே சேர்ந்து அஸ்தங்கமாக இருந்தாங்க ஒரு நாளில் அப்படின்னா அப்போ அந்த நல்ல விஷயத்தை வந்து தள்ளி போட்டு வேற ஒரு நல்ல நாள் பார்த்து செய்வாங்க. அதாவது நவகிரகங்கள்லேயே வந்து எந்த சூழ்நிலையிலும் தனக்கு ஆகாத லக்னமாக இருந்தால் கூட, தானே பலவீனமாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு விஷயத்தில் அந்த ஜாதகருக்கு நன்மையை செய்ய முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணக்கூடிய ஒரே கிரகம் முழு முதற் சுபர் குரு தான். ஸோ அப்பேற்பட்ட குரு அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கக்கூடிய அந்த தங்கம் வந்து கண்டிப்பாக நம்மளை let down பண்ணவே பண்ணாது. எந்த காலத்துக்கும் வந்து அது ஒரு நல்ல முதலீடு தான். இப்போ நீங்கள் கடந்த சில வருடங்களை பார்த்தீங்க அப்படின்னாலே தங்கத்தோட விலை உயர்ந்துக்கிட்டே வருது.
அதை முதலீடாக பண்ணும் பொழுது நல்ல லாபம் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத கண்கூட பார்க்க முடியுது. அப்போது ஆல்ரெடி தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிடுச்சு, இதுக்கு மேலேயும் நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணி இதில் லாபம் சம்பாதிக்க முடியுமா, நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா, இன்னும் தங்கத்தோட விலை அதிகமாகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதிகமாகும். அஸ்ட்ராலாஜிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும் பொழுதும் இனி வரும் காலங்கள்லையும் தங்கத்தினுடைய விலை அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். வர மே மாதம் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார் இல்லையா, அங்கே அவர் ஒரு வருஷத்துக்கு இருப்பார். அப்போவும் தொடர்ந்து தங்கத்தினுடைய விலை உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அவர் வந்து மூவ் ஆவார். எப்போது? மே 2026லேருந்து மே 2027 வரைக்கும் அவர் கடக ராசியில் இருப்பார். அங்கே அவர் உச்சம் அப்படின்ற வலுவை வந்து அடைவார். உச்சம் அப்படின்றது வந்து அதீத வலு, அதாவது குரு வந்து ஒரு சூப்பரான பொசிஷனில் வந்து போய் உட்காருவார். அப்போவும் தங்கத்தினுடைய விலை புதிய புதிய உச்சங்களை எட்டித்தான் ஆகும். அதுக்கப்புறமாவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2027 மேலேருந்து 2028 மே வரைக்கும் அவர் வந்து சிம்மத்தில் இருப்பார். சிம்மம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு, தன்னோட ஃப்ரெண்டோட வீடு அப்படின்றதுனால வரும் காலங்களில் நம்ம யோசித்து பார்க்கும் பொழுது இப்போ இருக்கக்கூடிய தங்க விலையிலிருந்து இன்னும் உயரதான் செய்யும் அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ தங்கத்தில் முதலீடு என்பது ஒரு சரியான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது உங்களுக்கு சரிப்பட்டு வருமா, சூழ்நிலை ஒத்து வருமா அப்படின்றத நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி முடிவெடுக்கணும்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். தங்கம் இல்லாதவங்க தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, தங்கம் இருக்கக்கூடியவங்க மென்மேலும் சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா அதற்கான இறை பரிகாரம் ஆப்வியஸாக குரு பகவானை வணங்கணும். குரு பகவானுக்கு ஏற்ற நாள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், வியாழக்கிழமை. அவரோட நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடியது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அந்த நட்சத்திரம் அமையக்கூடிய நாட்கள்லையும் போய் வழிபடலாம். அதே மாதிரி அவருக்கு உகந்த நிறம் பொன், மஞ்சள் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் எல்லோ ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு எப்போ விசாக நட்சத்திரம் வருதோ அன்றைக்கி தான் போய் கும்பிடணுமா, அப்போ தான் ரொம்ப கிரேட்டாக இருக்குமா அப்படின்னா அப்படி அமைஞ்சால் பெஸ்ட்டு. பட் அப்படி அமையலைனாலும் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க நாளில் அமைதியாக ஆரவாரம் இல்லாமல் போயிட்டு குரு பகவானை கும்பிட்டு வரும்பொழுது இந்த தங்கம் சேர்றதுக்கான பிராப்தம் வந்து அதிகரிக்கும். அடுத்து மகாலட்சுமியை கும்பிடலாம், குபேர வழிபாடு பண்ணலாம், குபேர பூஜை வீடுகளில் பண்ணலாம். அஷ்டமி நாள் அன்னைக்கு ஸ்வர்ண பைரவரையும் வழிபடலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த உப்பை மகாலட்சுமியின் ரூபமாக சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலையில், குபேர மூலைன்னு சொல்கிறாங்கல்ல, அங்கே வந்து உப்பு வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் கிச்சன்லேயே கூட தென்மேற்கு மூலை எதுன்னு பார்த்து அங்கே வந்து வாட்டப்பட்டுச்சுன்னா உப்பு ஜாடியை வச்சு பயன்படுத்திட்டு வர்றது நம்மளுடைய ஐஸ்வர்ய சேர்க்கைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இந்த தங்கம் சேர்றதுக்கான ப்ராக்டிக்கல் சொல்யூஷன்ஸாக நான் சொல்லக்கூடியது வந்து, முதலாவதாக நீங்கள் தங்கம் வாங்கணும்னு முடிவு பண்ணுறீங்கன்னா நான் 10 பவுன் தான் வாங்குவேன், 5 பவுன் தான் வாங்குவேன், நீ வெயிட் பண்ணாதீங்க.
ஒரு கிராமாக இருந்தால் கூட இன்றைக்கி ஒரு கிராமோட விலையே வந்து 8000 9000 கிட்ட வந்துருச்சு இல்லையா? ஸோ அப்போது நீங்கள் அந்த ஒரு கிராம்னாலும் ஒரு கிராமையாவது வாங்க ஆரம்பிங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 18 கேரட்லாம் இன்னும் கொஞ்சம் விலை கம்மியாகவே இருக்கும். 24 கேரட் ஒரு 9000 விற்கிது அப்படின்னா 18 கேரட் வந்து ஒரு 7000 அந்த மாதிரி விற்கும். அப்ராக்சிமேட்லி சொல்கிறேன், அது கம்பேரிட்டிவ்லி கம்மியாக இருக்கும். அடுத்ததாக வந்து இன்னுமே இந்த 18 கேரட்டில் இருந்து கூட இன்னும் 14 கேரட்டு 12 கேரட்லாம் கொண்டு வரலாம். ஏன்னா தங்கத்தோட விலை அதிகமாகிட்டே இருக்குன்றதுனால அந்த கேரட் மதிப்பை வந்து குறைச்சி நம்ம வந்து விநியோகம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இன்னும் அந்த அந்த கேரட்டில் கம்மியாகி விலை கம்மியானதாக வாங்க முடியும் அப்படின்னா கூட அதை கன்சிடர் பண்ணி வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். என்னடா 14 கேரட்டா 12 கேரட்டா 18 கேரட்டா அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. தங்கன்றது தங்கம் தான். தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அதன் தரத்தினில் குறை இருக்க முடியாது. அதோட பியூரிட்டின்றது மாறப்போகிறது கிடையாது. அதுக்கான வேல்யூ, அந்த ஈக்குவலண்ட்டான அந்த பியூரிட்டி அண்ட் வெயிட்டுக்கு ஈக்குவலண்ட்டான உங்களுக்கு வேல்யூன்றது அது என்றைக்குமே இருக்கும். அடுத்தது கோல்டு சிட் போடுங்கன்னு நான் சொல்கிறேன். ஸ்டில் இது வந்து என்னோடய ப்ரைமரி சஜஷன் கிடையாது. ஏன்னா இந்த கோல்டு சீட்டுன்றது வந்து ஒவ்வொரு கோல்டு ஜுவல்லரிஸும் ஒரு ஒரு மாதிரி வச்சுருக்காங்க, அவங்கவுங்களுக்கான பாலிசி வச்சுருக்காங்க. ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பாலிசின்றது நான் எங்கேயும் பார்க்கல. அதனால இது வந்து நீங்கள் வேணும்னா கன்சிடர் பண்ணலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, என்னால் ஒரே டைமில் ஒரு பவுனோ அல்லது ஒரு கிராமோ கூட வாங்குறதுக்கு டக்குன்னு ஒரு மணி அலாட் பண்ண முடியாது, நிறைய ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதை வந்து சைட் பை சைடு ஒரு 500 1000 வந்து நீங்கள் சைட் பை சைடு சிட்டில் போட்டே வரும்பொழுது அது உங்களுக்கு வந்து அக்யூமுலேட் ஆகி தங்கமாக வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குது. ஸோ அதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்ததாக நான் சொல்கிற ஆப்ஷன் வந்து உண்டியல் வச்சுக்கிறது. முன்னாடியெல்லாம் எல்லார் வீட்லேயுமே உண்டியல் இருக்கும். பட் இப்போல்லாம் நம்ம அந்தளவுக்கு யாருமே உண்டியல் வச்சுக்கிறது இல்லை, அந்த பழக்கமே மறந்தும் போயிடுச்சு. ஸோ உண்டியல் வச்சு அதில் காயின்ஸாக போடணும், பணமாக இல்லாமல் அங்கங்கே கிடைக்கிற காயின்ஸு. நம்ம இப்போ மோஸ்ட்லி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் பண்ணுறோம். இருந்தால் கூட நம்ம கைக்கு பணமும் காயின்ஸும் வந்து வருது இல்லையா? அந்த காயின்ஸை வந்து உண்டியலில் போட்டு வைக்கிற பழக்கத்தை கொண்டு வரணும். இதை நீங்கள் பூஜை அறையில் வச்சு பண்ணிங்கன்னா உத்தமம். அப்படி இல்லைனாலும் ஒரு ஹாலில் குழந்தைங்க கிட்ட அதை ஒரு ஹேபிட்டாக சொல்லி கொடுத்து குழந்தைங்க பண்ணாலும் சரி, மொத்தத்தில் வீட்டில் உண்டியல் வச்சு நீங்கள் காயின்ஸ் போட்டு அதை சேவ் பண்ணுற பழக்கத்தை வச்சுக்கணும். அந்த சேர்க்கக்கூடிய காசை வந்து முடிஞ்சால் நீங்கள் உங்களுக்காக யூஸ் பண்ணிக்காமல் அடுத்தவங்களுக்கு உதவுறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். அல்லது நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா கோயிலுக்கு மாலை வாங்கி கொடுக்குறது, பூ வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரியான கோயில் செலவுகளுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு மனநிறைவை கொடுக்கும். அதே சமயம் இதுக்கு ஜோதிட பின்புலம்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அது தங்கத்தை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். முடிஞ்சால் நீங்கள் இந்த உண்டியலை தென்மேற்கு மூலையில் வச்சுக்கலாம்.
அடுத்ததாக வெள்ளி வாங்கணும். தங்கம் சேரணும் அப்படின்னா வெள்ளி வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஏங்க தங்கம் தானே வேணும், நீங்கள் ஏன் வெள்ளி வாங்கணும்னு சொல்கிறீங்கன்னா, ப்ராக்டிக்கலாக யோசிச்சிங்கன்னா தங்கத்தை விட வந்து வெள்ளி ரொம்ப விலை குறைவு. அதே சமயம் அதுவும் ஒரு ப்ரெஷியஸ் மெட்டல், அதோட விலையும் அப்ரிஷியேட் ஆகிட்டே தான் இருக்கும். பட் இதுக்கான ஜோதிட பின்புலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெள்ளிக்கு தங்கத்தை ஈர்க்கக்கூடிய தன்மைன்றது இருக்குது.
கடைசியாக நான் வச்சுருக்கக்கூடிய சிம்பிள் ஆப்ஷன், செலவே இல்லாத ஆப்ஷன்னு சொல்லணும். என்னென்னா, அந்த தங்க நகை கடைக்கு போயிட்டு வர்றது. உங்களால் வாங்க முடியுதோ இல்லையோ, அடிக்கடி போய் அந்த ஜுவல்லரி ஷாப்பெல்லாம் விசிட் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வைப் கொடுக்கும். அந்த பாசிட்டிவான ஒரு வைப்பும், தங்கத்தை வாங்கியே ஆகணும், எப்படியாவது சேர்த்தே ஆகணுன்ற உங்களோட எண்ணமும் கண்டிப்பாக பாசிட்டிவாக வேலை செய்யும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஜோதிட ரிலேட்டடான சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங் and please don't subscribe to my channel AstrologyTheScienceOfLight. நன்றி, வணக்கம்.